ஓம் ஸ்ரீ சாய்ராம். அதாவது எங்க கேட்டாலும் பணம் கிடைக்கல, ஏதோ ஒரு எனர்ஜி பிளாக் ஆன மாதிரி இருக்கு நமக்கு. வந்து அடுத்த ஸ்டெப்பே எடுத்து வைக்க முடியல. அதாவது போறோம், ஏதோ ஒரு இடத்துல பணம் கேட்கறோம், கிடைக்கல. பணம் மட்டும் இல்ல, ம- எல்லா விஷயங்களிலுமே நீங்க என்ன பண்ணுங்கன்னா ஒரு சின்ன கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ரெண்டு ஸ்பூன் சால்ட் போடுங்க. கல்லுப்பாவும் இருக்கலாம், இதுவா இருக்கலாம். ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணும்போது எனக்கு வந்து இந்த தடங்கள் நீங்கணும், நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது அந்த ஒரே ஒரு இதை மட்டும் சொல்லுங்க. சொல்லிட்டு நல்லா கலந்துட்டு அந்த தண்ணியை கொண்டு போய் ஆஹ், நீங்க ஜிங்க்ல கொட்டலாம், இதுல வேணாலும் கொட்டிடலாம். நீங்க உடனடியாவே வந்து உங்களுக்கு அந்த பிளாக்கேஜ் ரிமூவ் ஆகி அந்த காரியம் வந்து நடக்க ஆரம்பிக்கும்.